உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சாமியார் போலே பாபாவின் குற்ற பின்னணியை விசாரிக்க உள்ளதாக அம்மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹத்ராஸ் மாவட்டத்தில் சாமியார் போலே பாபா நடத்திய ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான சாமியார் போலே பாபா மீது உத்தரப்பிரதேச போலீசார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அலிகர் சரக ஐஜி திரு ஷலப் மாத்தூர், ஹத்ராஸ் சம்பவம் தொடர்பாக நான்கு ஆண்கள், இரண்டு பெண்கள் என ஆசிரம தன்னார்வ தொண்டர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பணிக்கு காவல்துறையின் உதவியை வேண்டாம் என்று அவர்கள் கூறியதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தும் பணியை தன்னார்வ தொண்டர்கள்தான் மேற்கொண்டுள்ளனர். காவல்துறையின் உதவியை அவர்கள் வேண்டாம் என்று கூறியிருந்தனர். கூட்டம் அதிகமாகும் போது அதை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து இவர்களுக்கு எந்த அனுபவமும் இல்லை என்பதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதும் அவர்கள் சம்பவ இடத்தில் இருந்து தப்பி ஓடிவிட்டதாக ஐஜி தெரிவித்தார். முக்கிய குற்றவாளியான பிரகாஷ் மதுகர் என்பவரை தேடி வருவதாகவும் அவர் குறித்து துப்பு கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்றும் கூறிய அவர், பிரகாஷ் மதுகருக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான அனுமதி சாமியார் போலே பாபா பெயரில் கோரப்படாததால் முதல் தகவல் அறிக்கையில் அவரது பெயர் இடம்பெறவில்லை என்றும் தேவைப்பட்டால் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என்றும் ஐஜி கூறினார். இந்நிலையில் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு rahul gandhi இன்று நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. congress பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் செய்தியாளர்களிடம் இதனை உறுதி செய்தார். இதற்கிடையே மத்திய பிரதேசத்தில் உள்ள சாமியார் போலே பாபாவின் ஆசிரமத்திற்கு அம்மாநிலத்தை ஆளும் பாஜக அரசு சீல் வைத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.